இன்றைக்கி இந்த சைட்டோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, நாம் இந்த சைட்டில் aluminium with U P V C
A one interiors பண்ணிகிட்ருக்காங்க, நல்லா பண்ணிகிட்ருக்காங்கன்னு சொல்லிட்டு எங்களுக்கு தெரிய வந்தது. ஸோ அதுக்கு ரெண்டு மூணு வீடு காமிச்சாங்க. அங்கேருந்து அங்கே அவங்களும் நல்ல ஃபீட்பேக் கொடுத்தாங்க. அதுக்கப்புறமா என் சைட்டில் எப்படி ஒர்க் போகணும், என்னென்னலாம் எனக்கு தேவைப்படும் அப்படின்றதெல்லாம் நான் எக்ஸ்பிளைன் பண்ணேன். அதுக்கேற்ற மாதிரி அவங்க நல்லா பண்ணி கொடுத்தாங்க.
அலுமினியம் செக்ஷனில் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். இதில் full white kitchen with black கிளாஸில் நம்ம இதில் எல்லாமே யூஸ் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு பார்த்தாலே தெரிஞ்சிடும். நம்ம யூபிவிசியில் செஞ்ச வார்ட்ரோப்ஸு அண்ட் வார்ட்ரோப் ஜஸ்ட் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஃபுல் லென்த் இன்ச்சஸில் இருக்கும். உங்களுக்கு ஃபுல் லென்த் இன்ச்சஸில் வந்திருக்கும். வெளியிலேயே ஸ்டெட் போட்டு நம்ம கிளாஸ் வச்சு கொடுத்துருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், இதான் நம்ம அலுமினியத்தில் செஞ்ச வார்ட்ரோப் நம்ம இங்கே டிசைன் செஞ்சுருக்கோம். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. Hi friends, welcome to A one Interior. இன்றைக்கி நம்ம இருக்கிறது பூந்தமல்லியில் இருக்கோம். பூந்தமல்லி யுவராஜ் சாரோட சைட்டில் இருக்கோம். இன்றைக்கி இந்த சைட்டோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, நாம் இந்த சைட்டில் aluminium with U P V C combo interior செஞ்சுருக்கோம். நம்ம யுவராஜ் சாரோட ஃபீட்பேக்கும் இதில் இருக்கும். கண்டிப்பாக வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ரெடி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதான் நம்ம சொன்ன யுவராஜ் சார். இவரோட சைட்டில் தான் நம்ம இன்றைக்கி அலுமினியம் யூபிவிசியும் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். சாரே நமக்கு ஃபீட்பேக் கொடுப்பாரு, கேட்கலாம். சார், நீங்கள் எப்படி நாங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணீங்க அண்ட் ஒர்க் எப்படி இருந்தது அண்ட் எங்கள் டீம் எப்படி இருந்தாங்க, உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆயிடுச்சுன்னு ஜஸ்ட் சொல்லுங்கள்.
ஸோ நான் ஃபஸ்ட்டு எனக்கு ஒர்க் வந்து அலுமினியம் அண்ட் யூபிவிசி ரெண்டுமே நான் தேடிட்டு இருந்தேன். இப்போ தேடிட்டு இருக்க சொல்ல, யூடியூப்பில் தேடிட்டு இருக்க சொல்ல ஏ ஒன் இன்டீரியர்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க, நல்லா பண்ணிகிட்ருக்காங்கன்னு சொல்லிட்டு எங்களுக்கு தெரிய வந்தது. ஸோ அதுக்கப்புறமா டீமை காண்டாக்ட் பண்ணேன். காண்டாக்ட் பண்ணதுக்கப்புறமா I asked them for like, நான் ஏதாச்சும் வீடு பார்க்கணும், எனக்கு வந்து ஏதாச்சும் வீடு டெமோ காமிங்க, நான் எனக்கு எப்படி பண்ணுவீங்க நான் பார்க்கணும்னு சொல்லி கேட்டேன். ரெண்டு மூணு வீடு காமிச்சாங்க. அங்கேருந்து அங்கே அவங்களும் நல்ல ஃபீட்பேக் கொடுத்தாங்க. அதுக்கப்புறமா என் சைட்டில் எப்படி ஒர்க் போகணும், என்னென்னலாம் எனக்கு தேவைப்படும் அப்படின்றதெல்லாம் நான் எக்ஸ்பிளைன் பண்ணேன். அதுக்கேற்ற மாதிரி அவங்க நல்லா பண்ணி கொடுத்தாங்க.
கண்டிப்பாக சார், நீங்கள் கேட்ட மாதிரி நாங்கள் செஞ்சுருக்கோமா?
ஆ எஸ், கேட்டபடி எல்லாமே பண்ணி கொடுத்துருக்காங்க. ஏதாச்சும் இஷ்யூஸ், ஏதாச்சும் ஆல்டர் பண்ணணும், ஏதாச்சும் மெயின்டைன் இருக்குது ஏதாச்சும்னாலும் வந்து பண்ணி கொடுத்துட்டு போயிருக்காங்க. ஃபைன்,
ஓகே சார், எங்களுக்கும் யாராவது இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் ரெஃபர் பண்ணி கொடுங்க.
கண்டிப்பாக, ஷியோர், thank you.
Friends, நாம் இன்றைக்கி ஃபஸ்ட்டு பார்க்குறது அலுமினியம் மாடல் கிச்சன் நம்ம பார்க்க போகிறோம். அண்ட் இதில் கம்ப்ளீட் அலுமினியம் செக்ஷனில் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். இதில் full white kitchen with black கிளாஸில் நம்ம இதில் எல்லாமே யூஸ் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு பார்த்தாலே தெரிஞ்சிடும். இது வந்து ஃபோல்டிங் யூனிட் நம்ம செஞ்சுருக்கோம். ஒரு ஆயில் புல்லர், அண்ட் இங்கே தான் கொஞ்சம் ஸ்பெஷாலிட்டியாக நம்ம செஞ்சுருக்கோம். இது வந்து கஸ்டமர் சாய்ஸ் கேட்ட மாதிரியே இது போயிருக்கு. வாங்க பார்க்கலாம். ஜி ஒரு நிமிஷம் ஃப்ரெண்ட்ஸ், இதான் நம்ம அலுமினியத்தில் செஞ்ச வார்ட்ரோப் நம்ம இங்கே டிசைன் செஞ்சுருக்கோம். இதில் கம்ப்ளீட் உங்களுக்கு ஃபுல் லென்த் அலுமினியமாக இருக்கும். அண்ட் இதில் எல்லாமே சாஃப்ட் க்ளோசிங் இருக்கும். உங்களுக்கு பார்த்தாலே தெரிஞ்சிடும். அண்ட் உங்களுக்கே தெரியும், கம்ப்ளீட்டில் கம்ப்ளீட்டாக பார்க்கலாம். உங்களுக்கு ஃபுல் லென்த் அலுமினியமாக இருக்கும். நீங்கள் கேட்ட இதில் டிசைனில் ஹேண்டில் செக்ஷன் வந்துடும். எல்லாமே சாஃப்ட் க்ளோசிங்கில் இருக்கும். உங்களுக்கு உங்களுக்கு கண் கண்டிப்பாக பார்க்கலாம் வாங்க. இதில் பார்த்தாலே தெரியும் எல்லாமே சாஃப்ட் க்ளோசிங் இன்ச்சஸில் உங்களுக்கு கேட்ட கலரில் கேட்ட சேனலில் உங்களுக்கு எந்த கலர் டிசைன் வேணுமோ அதில் நம்ம செஞ்சு கொடுக்க முடியும். அதில் எல்லாமே சாஃப்ட் க்ளோசிங்கில் இருக்கும். அண்ட் நேராக ஆப்போசிட் சைடில் யூபிவிசிலேயே ஒரு டிவி யூனிட் பக்கத்தில் செஞ்சுருக்கும். இந்த அது அப்படியே நீங்கள் பார்க்கலாம். கீழே வந்து ஒரு சின்னதாக ஒரு டிவி யூனிட் கவர் பண்ணி கொடுத்துருக்கோம். அண்ட் அடுத்த ஒரு பெட்ரூமில் யூபிவிசியில் பிங்க் கலரில் செஞ்சுருக்கோம். அதே மாதிரி அங்கே ஒரு வால், அங்கே ஒரு லாஃப்ட் கவர் பண்ணி கொடுத்துருக்கோம். கம்ப்ளீட் யூபிவிசியில் கவர் பண்ணியிருக்கோம். அண்ட் ஃப்ரெண்ட்ஸ், நாம் அடுத்தது பிங்க் கலரில் செஞ்ச ஒரு வார்ட்ரோப் தான் நம்ம பார்க்க போகிறோம். யூபிவிசியில் செஞ்சுருக்கோம். வாங்க இந்த வீடோட டிசைன் எல்லாமே உங்களுக்கு பார்க்கலாம். அண்ட் இந்த யூனிட் கம்ப்ளீட்டாக இந்த யூனிட் கம்ப்ளீட்டாக உங்களுக்கு பிங்க் கலரில் உங்களுக்கு தெரிஞ்சிடும். பிங்க் கலர் வார்ட்ரோப் நம்ம இதில் செஞ்சுருக்கோம். மோஸ்ட்லி நிறைய இடத்துல பிங்க் கலர் இருக்காது. ஆனால் பிங்க் கலர் போட்டால் எப்படி இருக்குது உங்களுக்கு இதில் பார்த்தாலே தெரிஞ்சிடும். ஒயிட் வித் பிங்க் காம்பினேஷனில் போகும்போது இது எந்த மாதிரி டிசைன் இருக்கும், எப்படி இருக்கும் எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிடும். அண்ட் இங்கே கூட உங்களுக்கு பார்க்கலாம். இதுலேயே ஃபுல் லென்த் இன்ச்சஸ் தான் எல்லா இடத்துலையும் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். பிங்க் வார்ட்ரோப், ஒயிட் யூபிவிசியில், பிங்கில் எல்லா இடத்துலையும் ஃபுல் லென்த் இன்ச்சஸ் இன்ச்சஸ் தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் அலுமினியம் இருக்குது, யூபிவிசி இருக்குது. உங்களுக்கு அதில் எல்லாமே இந்த வீடியோஸில் கம்ப்ளீட்டாக உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஃபுல் லென்த் இதில் போட்டிருக்கோம், நம்ம பார்த்தாலே தெரிஞ்சிடும் உங்களுக்கு. பிங்க் கலர் எப்பவும் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டுக்கும் இதே மாதிரி நிறைய பிங்க் கலர்ஸில், ஒயிட்டில், அலுமினியத்தில் எல்லா ஒர்க்கும் உங்களுக்கு செய்யணும்னா கண்டிப்பாக A one Interiors A one இன்டீரியரோட channel இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் அதில் பாருங்கள். கண்டிப்பாக நம்பர்ஸ் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் கால் பண்ணுங்கள். ஓகே.